சுத்திலும் பாம்புகள் இருக்கும். எங்க தகப்பன் பிறக்கும் பொழுது தொட்டில சுத்திலும் பாம்புகள் இருக்குமாம். ஆகையால் எங்க பாட்டி எங்க தகப்பனுக்கு நாகராஜ் என்று பெயர் வைத்தார்கள். எங்க தாயார் ஆஞ்சம்மா ஆஞ்சநேயர் பக்தர். எங்க அக்கா பேரு லக்ஷ்மி, சின்ன அக்கா பேரு சரஸ்வதி, எங்க அண்ணன் பேர் ஐயப்பன், என்னுடைய பெயர் முருகன். எங்களை எங்கள் தகப்பனார் தாயார் பக்தியில தான் எங்களை வளர்த்தார்கள். ஒவ்வொரு வருடம் நெருப்பில் நடக்க வேண்டும், ஒவ்வொரு வருடம் அலகு குத்த வேண்டும், ஒவ்வொரு வருடம் செருப்பில்லாமல் மலைகள் மேலே ஏற வேண்டும், ஒசூர்ல இருந்து பழனி வரைக்கும் நடந்து போக வேண்டும் என்று பொருத்தனை செய்யப்பட்டவன் தான் உங்களுக்கு முன்பதாய் நின்று ஊழியம் செய்கிறவன். இப்படிதான் எங்கள் குடும்பம் எங்களை பக்தியில வளர்க்க தொடங்கினது. அல்லேலூயா. எனக்கு நேரம் இல்லை, நல்ல ஜெபத்தோடு கவனிங்கள். இப்படி நான் பிரயாணித்துக் கொண்டிருக்கும் பொழுதுதான் எங்கள் பகுதி ஒசூர் இண்டஸ்ட்ரியல் ஏரியா, எல்லா மனிதர் கலந்திருக்கிற ஒரு இடம். அப்பொழுது நான் என்ன செய்வேன், கொஞ்சம் கொஞ்சமா நண்பர்களோடு பழக ஆரம்பிச்சேன், நண்பர்களோடு சேர தொடங்கினேன். கொஞ்சம் பழக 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 கொஞ்சம் கொஞ்சமா சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சேன், கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி அடிக்க ஆரம்பிச்சேன், கொஞ்சம் கொஞ்சமா பாவத்துக்குள் கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிச்சேன். நான் தண்ணி அடிக்கிறது ஒரு சுடுகாட்டுல தான். ஒரு நாள் பிசாசு எனக்குள் தாக்கப்பட்டது. பிசாசு எனக்குள் வர வர ராத்திரி ஆனா நான் படுத்திருந்தா என் பெட்டை சுத்தி ஒரு பாம்பு படுத்து கொண்டே இருக்கும். அந்த பாம்பு எனக்கு முன்னாடி தோன்றி சொல்லும், இன்னும் கொஞ்ச நாள் தான் உன் உயிர் உன் வாழ்க்கையில இருக்காது, இன்னும் கொஞ்ச நாள் தான் நான் உன்னை கொன்று விடுவேன் என்று நித்தமும் ஒரு பாம்பு, ஒரு சர்ப்பம், ஒரு பிசாசு என் கூட நித்தமும் பேசிக்கொண்டே இருக்கும். எனக்கு லைட் ஆஃப் பண்ண பயம், சாயந்தரம் ஆச்சுன்னா பயம், இருட்டு வந்துச்சுன்னா பயம். ஏன்னா பிசாசை நான் முகமுகமா பார்ப்பேன், பிசாசுடைய சத்தம் என் காதால கேட்கும், அங்காங்கே பிசாசனை பயப்படுத்தி கொண்டிருப்பான். இப்படி மரண வேதனையில இருந்தவன் நான். இப்ப பிசாசனை பார்த்து சொல்லுவா, உன் ஞானத்தை எடுப்பேன் பாரு அப்படின்னுவா. ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வாங்கினா கொஞ்சம் கொஞ்சமாய் மறதியாக்கப்பட்டபடியால் பிசாசு சொன்ன மாதிரியே டென்த்ல ஐநூறுக்கு நூறு மார்க் கூட எடுக்க முடியாது, ஞானம் பறிக்கப்பட்டது. பிசாசு சொல்லுவா, உன்னை பைத்தியமாக்குவான் பாரு. இப்படி சொன்ன உடனே நானும் நடந்து போவேன். சூரியனை பார்த்தா சூரியன் கிட்ட ஒரு அரை மணி நேரம் பேசுவேன், மரத்தை பார்த்து பேசுவேன், தனிமையில இருந்து பேசுவேன், ஒரு செவரை பார்த்து பேசுவேன். எல்லாரும் என்னை பார்த்து பைத்தியம் என்று சொன்னார்கள். நான் படிக்கும் பொழுது என்னுடைய பள்ளிக்கூடத்தில் என்னை கயிறு கட்டி ஜன்னலை கட்டி வைப்பார்கள். ஏன்னா எப்போ ஓடுவேன் என்று தெரியாது, யார் அடிப்பேன் என்று தெரியாது, எந்த டீச்சரை உதைப்பேன் என்று எனக்கு தெரியாது. கொடூர இருதயம் உள்ளவனை மாற்றப்பட்ட எல்லாரும் எனக்கு வைத்த பெயர், இவன் ஒரு பைத்தியக்காரன். என்னால இருக்க முடியல, யோசிக்க முடியல. என்னையும் மீறி ஏதோ ஒரு பிசாசின் தாக்கம் எனக்குள்ள வர தொடங்கினது. அப்போது ஒரு முடிவெடுத்த, இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் உயிரோடு இருப்போம் போல, என்னென்ன அனுபவிக்க முடியுமோ எல்லாமே அனுபவிக்கலாம் என்று தண்ணிக்கு அடிமையை மாறின, சிகரெட்டுக்கு அடிமையை மாறின, கஞ்சா பிடிக்க ஆரம்பிச்ச, கஞ்சாவுக்கு அடிமையை மாறின, போதை ஊசிகளை போட ஆரம்பிச்ச.
போதை ஊசிக்கு அடிமையாய் மாற தொடங்கினேன். இப்படி என்னுடைய வாலிபன் நாட்களில் பிசாசுக்கு அடிமையாய் மாற்றப்பட்டவன் நான். பாவத்தின் அடிமையில இருக்கிறவன் நான். பாவத்தின் பிடியில வாழ்ந்து கொண்டிருக்கிறவன். பிசாசு நித்தமே கூட பேசுகிறபடியால் நான் நடந்து போவேன். எல்லா ஸ்ட்ரீட் லைட்டும் கல்லால அடித்து உடைச்சு விட்டுருவேன். யாரையாவது பார்ப்பேன், அவனை அடிக்கணும் என்று எனக்குள்ள ஒரு வெறி வரும். நான் ரோட்டை நடப்பேன், வண்டியில போகும்போது எட்டி உதைச்சணும், ரத்தங்களை பார்க்கணும். ஒவ்வொரு நாளும் சண்டை, ஒவ்வொரு நாளும் வேதனை, ஏதாவது எடுத்துக்கொண்டு போகணும் என்று அது ஒரு கொடூர இருதயமாய் அன்பில்லாமல் ஒரு மிருக ரூபத்தை போல என்னுடைய வாழ்க்கையில் வாழ்ந்தவன் நான். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இப்படிதான் என்னுடைய வாழ்க்கை இருந்தது. நான் படித்தது ஒரு கிறிஸ்துவ பள்ளிக்கூடம். அப்பொழுது ஒரு வருஷம் நான் வீட்டுக்கு போல, ஸ்கூல்ல தான் இருக்கிறேன். கொடூர இருதயம் உள்ளவனாய் அந்த இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். ஓ, எங்க ஸ்கூல்ல டென்த்து நான் படிக்கும் பொழுது ஒரு பத்து மணிக்கு ஸ்பெஷல் கிளாஸ் நடக்கும். அதே சமயத்துல எங்க ஸ்கூல்ல எட்டு மணிக்கு ஒரு ஒரு தேவ பிள்ளைகள் ஊழியர்கள் எட்டு மணிக்கு எங்க ஸ்கூல்ல ஒரு அறைக்குள்ளாக கர்த்தரை ஆராதித்து ஆராதனை நடத்துவார்கள். அல்லேலூயா. பத்து மணிக்கு ஸ்பெஷல் கிளாஸ், எட்டு மணிக்கு ஆராதனை. அல்லேலூயா. யாரும் என்ன தப்பா நினைக்க மாட்டீங்கல்ல? ஆமா. அப்போ நான் கொஞ்ச நேரம் வாலிபால் விளையாடிட்டு அப்புறம் கிளாஸுக்கு போகலாம் என்று ஒரு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் நாங்க நானும் ஃப்ரெண்ட்ஸும் வாலிபால் விளையாடிட்டே இருக்கிறோம். அல்லேலூயா. யாரும் தப்பா நினைக்க மாட்டீங்கல்ல? ஆமா. அப்போ வாலிபால் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது ஒரு வேன் இறங்கி எல்லாரும் சர்ச்சுக்குள்ள போனாங்க. நானும் பார்த்துட்டே இருக்கிறேன், நிறைய பொண்ணுங்க சர்ச்சுக்குள்ள போனாங்கன்ட்டு வாலிபாலை தூக்கி போட்டு அவங்க பின்னாடி நான் போயிட்டேன். நான் சர்ச்சுக்கு போனதுக்கு காரணம் லவ் பண்ண போனேன். அவரை லவ் பண்ண வச்சுட்டார். அல்லேலூயா. சபை லவ் பண்ணா கர்த்தர் காலை உடைப்பாராக. ஆமென். வர மாட்டேனுது சொல்லுங்க தம்பிங்க. ஆமென். ஆமா, உடைச்சிருவார் ஆண்டவர். அல்லேலூயா. அப்ப தெரியாதுல்ல. அப்போ உள்ளர போனா யாரும் தப்பா நினைக்க கூடாது, என் சாட்சியை மாத்த நான் சொல்றேன். உள்ளர போனா எல்லா ஆவில நிரம்பி அந்நிய பாஷை பேசுறாங்க. எனக்கு புதுசா இருக்கு, நம்ம கோயில கொட்டடிச்சு ஆடுறது போல இங்க கீபோர்டுக்கும் வல்லமை இருக்கு போல அப்படின்னு பார்த்துட்டே இருக்கிறோம். அப்ப நான் சபைக்கு எதுக்கு போனேன்? ஆமா. அப்போ தயவாய் நான் மன்னிச்சுக்கோங்க, கர்த்தரை நான் மன்னிச்சுட்டார். ஆமென் சொல்லுங்க. அப்போ அப்போ அந்த அந்த பொண்ணு பேர் என்னன்னா கிருபா. சொல்லுங்க, என்னது? எங்க பாஸ்டர் ஐயா ஆராதனை முடிக்கும் போது ஒரே பாட்டு பாடுவார். என்ன பாட்டு? உன் கிருப வேணுமே, உன் கிருப போதுமே. நானும் கிருபா பக்கத்துல போய் உன் கிருப இல்லாம, ஆமா, இப்படி ப்ரொபோஸ் பண்ணுவேன் சபைக்குள்ள. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அப்ப நல்லா கவனிங்க, இப்படிதான் என்னுடைய வாழ்க்கை. டைம் பாஸ் பண்ணணும், ஜாலியா இருக்கணும். இப்படி போனவனை தான் ஆண்டவர் பிடிச்சிட்டாரு.
அப்போ உள்ளர போனா எனக்கு ஏதாவது பண்ண, கிண்டல் பண்ண ஜாலியா இருக்கும் நான் ஆசை. அப்படிதானே நான் வளர்க்கப்பட்டேன். அப்போ எல்லாரும் நல்ல ஆவில நிரம்பி கண்ணை மூடி ஆராதிக்கும். நான் என்ன பண்ணுவேன், யார் தலையமாவது கல் கையை வச்சு உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன்னு ஓடி போய் பின்னாடி போய் உட்காந்துருவேன். பாஸ்டரை ஆராதனை எல்லாம் முடிச்சுட்டு சொல்லுவாங்க, யாராவது சாட்சி இருந்தா வாங்க அப்படின்னு வாங்க. அந்த அம்மா குடு குடுன்னு ஓடி வந்து மைக்க பிடிச்சி, நான் கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது ஏசப்பா சொன்னார் உன்னை ஆசீர்வதிக்கவே. பின்னாடி உட்காந்து சிரிப்ப பாஸ்டர் சொன்னது சும்மா தீர்க்கதரிசி அடிச்சு விடுவேன். இன்னைக்கு கர்த்தர் தீர்க்கதரிசியா மாற்றிருக்கிறார். எங்க பாஸ்டருக்கு டவுட், பன்னெண்டு வருஷமா ஆராதனை நடத்துற, ஒரு நாளும் இயேசுவை நான் பார்த்ததில்ல, இந்த நாலு வாரம் எப்படி இயேசு தினமும் வராரு, இந்த இயேசுவை இன்னைக்கு நான் பார்த்தே ஆகணும் அப்படின்ட்டு கிருப வேணும் என்னும்போது கண்ணை திறந்துட்டாரு. இவர் கண்ணை திறந்தது எனக்கு தெரியல. வழக்கம் போல ஒரு அக்கா தலைமையில கை வச்சு உனக்கு விரோதமாய் அப்படின்னு சொன்ன உடனே எங்க பாஸ்டர் மைக் எடுத்து ஒரு அடி விட்டு சபைக்கு வந்த கால வருஷம் ஓடிப்படா அப்படின்ட்டாரு. அன்னைக்கு சபைக்கு போறது நிப்பாட்டுன கிருபாவும் போச்சு. அல்லேலூயா. அப்போ இதெல்லாம் பார்த்த ஒரு அண்ணா, தங்கம் ஏசப்பா நல்லவரா, ஏன்டா சபைக்கு வரல வாடா அப்படின்னாரு. நான் சொன்னேன், நான் பண்ண அட்டூழி எல்லாம் பாஸ்டர் கண்டுபிடிச்சிட்டாரு, சபைக்கு வந்த காலை உடைச்சிருவேன்னு சொல்லிட்டாரு, எல்லாரும் முன்னாடி திட்டாரு, பிரஸ்டேஜ் ப்ராப்ளம். நான் சும்மா டைம் பாஸ் தான் சபைக்கு வந்தேன், என் குடும்பம் எல்லாம் கிறிஸ்தவங்க யாரும் இல்லைன்னா வேண்டாம் அப்படின்ட்டு. அந்த அண்ணா வரும்போது தான் சொல்வாரு, நமக்காக ரத்தம் சிந்தினவர் இயேசு, நம்மை வாழ வைத்தவர் இயேசு. நான் சொன்னேன், எனக்கு இயேசுலாம் வேண்டாம், அமைதியா இருங்க, நீங்க ஏசப்பா பத்தி சொல்றதா என் கூட பேசாதீங்க அப்படின்னு. அந்த அண்ணன் வேலை முடிச்சு நேரா எங்க எங்க ஸ்கூலுக்கு வருவாரு. ஹாய் அப்படின்னா ஒரு பப்ஸ் வாங்கி தருவாரு, பாய் அப்படின்னா ஒரு ஜூஸ் வாங்கி தருவார். அல்லேலூயா. தினமும் வருவாரு, பப்ஸ் ஜூஸா வாங்கி தருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் நினைக்கிறேன், தினமும் வருவாரு, ஒரு பப்ஸ் ஜூஸ் வாங்கி தருவாரு. எனக்கு சுவிசேஷமே பப்ஸ் ஜூஸ் தான். அல்லேலூயா. நீங்களும் பப்ஸ் ஜூஸ் கூப்பிட்டு யாராவது உட்கார வச்சிருக்கலாம். தொட்டவர் அவங்கள தொட மாட்டாரா? அல்லேலூயா. முன்னாடி எல்லாம் பாஸ்டர் ஒரு கன்வென்ஷன் கூட்டம் இருந்தா விசுவாசியும் பறந்து போய் எல்லாரும் கூட்டிட்டு வருவாங்க. இப்போ ஃபோன் பண்ணி கேட்கறாங்க, நோட்டீஸ் தந்துட்டீங்களா அப்படின்னு கேட்கறாங்க. முன்னாடி நீங்க ஊழியம் பண்ணுவீங்க, இப்ப அவரை கேட்கறீங்க தந்துட்டீங்களா? நம்ம உக்காந்துட்டு அப்படியே ஜாலியா போயிடணும். சொன்ன மாதிரி பாட்டுக்கு தரல அப்படின்னு சண்டை போட்டு ஏதாவது பண்ணி விட்டுறணும். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. இப்படிதான் என் வாழ்க்கையில இருக்கும் பொழுது ரெண்டு மாசம் நினைக்க தொடர்ந்து பப்ஸ் ஜூஸா வாங்கி தந்தவர் சொன்னாரு, தங்கம் மீட்டிங் வாடா அப்படின்னு கூப்பிடுவாரு. நான் வரேன்னு சொல்லி போக மாட்டேன். இப்படி சொல்லி கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் சொன்ன, தங்கம் ஒரே ஒரு மீட்டிங் வாடா அப்படின்னாரு. நானும் வர்றேன் போ வேண்டாம்னு அப்படி முடிவுல இருக்கும்போது சொன்னாரு, தங்கம் கிருபாவு வராடா அப்படின்னாரு. நானும் அந்த மீட்டிங்க்கு வரேன் அப்படின்ட்டு என்ன நேரா இந்த செங்கல்பட்டு கூட்டிட்டு வந்துட்டாரு. உள்ளர போனா ஒரு அக்கா மைக்கு பிடிச்சி சாட்சி சொல்றாங்க, நான் கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது ஏசப்பா என் தலைமையில கை வச்சு உன்னை ஆசீர்வதிக்கவே.
எனக்கு டவுட்டு, எப்பவுமே நான் தானே கையை வைப்பேன், இன்னைக்கு நானே லேட்டா தானே வந்திருக்கிறேன். இப்ப எனக்கு டவுட், நான் கையை வைக்காம யாரு கையை வச்சு? அண்ணா கிருபாவை அப்புறம் கூட பாக்குறேன், என்ன மாதிரி யாரோ ஒருத்தர் இருக்கிற கண்டுபிடிக்கிற அப்படின்ட்டு மத்தியான ஃபுல்லா தேடி பார்க்கறேன், யாரும் இல்லை. எல்லாம் மைக்க பிடிச்சு சொல்றாங்க, இயேசுவை நான் முகமுகமாய் பார்த்தேன். ராத்திரியில சொல்றாங்க, தேவ தூதர்கள் நடக்கிறதை பார்க்கிறேன், இயேசு சிலுவையில சுமந்திருக்கிறார், ரத்தம் சிந்தப்பட்டது, என் வியாதி மறைந்தது, கேன்சர் மறைந்தது, எல்லாரும் பயங்கர சாட்சி. இப்ப எனக்குள்ள கேள்வி, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருஷம் மே மாதம் இருபத்தி ஆறு ஐந்தாம் தேதி எட்டு மணிக்கு இந்த கூட்டம் முடிந்த உடனே எனக்குள்ள ஒரு கேள்வி, அப்ப இவ்வளவு நாள் ஆராதித்தவர்கள் யார்? இந்த இயேசு யார்? எனக்கு உண்மையான தேவன் வேண்டும் என்று அந்த ஸ்கூல் மொட்டை மாடி ஐந்தாவது பில்டிங் மேல ஏறி நான் கேட்கிறேன், என்னை படைத்தவர் யார்? என்னை உருவாக்கினவர் யார்? எனக்கு ஜீவனை தந்தவர் யார்? இன்னைக்கு இயேசு தான் தேவன் என்று எல்லாரும் சொல்றாங்களே, அந்த இயேசு யார்? என்னுடைய கேள்வி, செருப்பு இல்லாம மலை மலை ஏறினே, அழகு குத்துனே, ஒசூர்ந்து பழனி வரைக்கும் நடந்தனே, இவர்கள் யாரு? இயேசு யார்? எனக்கு மனிதன் காண்பிக்கிற தேவன் வேண்டாம், என்னை உருவாக்கினவர் யார்? ராத்திரி இப்படி புலம்பிக் கொண்டிருக்கும் பொழுது சொன்ன பாத்தீங்களா, எப்பவுமே ஒரு பிசாசு முன்னாடி வருவான்னு சொன்ன பாத்தீங்களா, ஆயிரம் அடி இன்னும் எனக்கு அந்த திகில், இன்னும் அதை பார்க்கும் பொழுது ஒரு குள்ள ஒரு ஒரு பயம். ஆயிரம் அடி உள்ள பிசாசு முன்னாடி தோன்றி சொன்னா, இதுவே உனக்கு கடைசி நாள். பிசாசு சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வார்த்தை சொல்ல சொல்ல என் இருதயத்துல யாரோ ஊசி குத்துவது போல, என் இதயத்தை யாரோ பிழிவது போல, மூச்சு விட முடியாதபடிக்கு பயங்கர மூச்சு திணறல் ஏற்பட்டு எனக்குள்ள ஒரு கேள்வி, மனிதனை விடுதலையாக்கி இந்த உலகத்தில் ஒரு தேவன் இல்லையா? மனிதனை வாழ வைக்க ஒரு தேவன் இல்லையா? பிசாசின் பிடிகளை உடைக்க ஒரு தேவன் இல்லையா? கண்ணீரை துடைக்க ஒரு தேவன் இல்லையா என்கிற மரண வேதனையோடு எனக்கு தெரிந்துட்டு இன்னும் ஒரு நிமிஷத்துல நான் சாக போறேன், என் இதயத்துல யாரோ ஊசி குத்துவது போல வலி. இப்ப நான் முடிவு பண்ணிட்டேன், ஐந்தாவது பில்டிங் மேல ஏறி தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று நேர பில்டிங் மேல ஏறி அந்த வலிகள் தாங்க முடியாமல் தற்கொலை செய்ய முற்படுகிற நேரத்தில் நான் கண்ட ஒரு பெரிய காட்சி, வானம் ரெண்டாய் திறக்கப்படுகிறது. வானத்தின் ஒரு பெரிய பேர் ஒளி எனக்கு முன்பதாக தோன்றி சொன்னது, நானே மெய்யான தேவன், உனக்காய் சிலுவையில சுமந்த இயேசு நானே. பெரிய சத்தம். நீங்களும் நான் ஆராதிக்கின்றவர் சாதாரணமான தேவன் அல்ல. கூப்பிடுகிற எளியவனை கண்ணோக்கி பார்க்கிறவர், கண்ணீரை துடைக்கிறவர், வேதனை அறிகிறவர். இந்த சத்தத்தை கேட்கிற யாராகிலும் வெளியே இருக்கிறவர்கள் கேட்டால் நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு மரணம் நேரிட்டால், வியாதி வந்துவிட்டால், மரணத்தின் நுனியில இருந்தால் ஒரு விசை கூப்பிடுங்கள், இயேசுவே. கூப்பிடுகிற எந்த மனிதனையும் வாழ வைக்கிறவர், நொறுங்குண்ட இருதயத்தை புறம்பே தள்ளாதவர் இயேசு.
இந்த சத்தத்தை கேட்ட உடனே அந்த சத்தம் இன்னைக்கு வரைக்கும் என்ன நடுக்கும், தலையிலிருந்து கால் வரைக்கும் பயங்கர நடுக்கும். கீழே விழுந்து மூணு மணி நேரம் என்னால எழ முடியல. என்ன நானும் எழுந்திருக்குன்னு ஆசைப்படுற, எழ முடியல. ஏன்னா அவர் சத்தத்திற்கு வல்லமை அதிகம். மூன்று மணி நேரம் கழிச்சு எழுந்திருந்த ஒரு சத்தம், உனக்காக என் ஜீவனை கொடுத்த நான் உன்னை மீட்டெடுத்த, எனக்கு நீ வேணும் என் ஊழியத்தை செய்ய சொன்ன. எனக்காக நீ ஜீவனை கொடுத்தது உண்மை என்றால் என் ஜீவன் இருக்கிற வரைக்கும் உமக்காக வாழ்ற ஆண்டவரே. இப்போ சுத்தமாயிட்டேன், பிசாசு இல்ல, புதிய சிருஷ்டியாய் மாற்றப்பட்ட, கர்த்தரை ஏற்றுக்கொண்ட, ரட்சிக்கப்பட்ட, நேரா வீட்டுல போய் சொல்ற, இயேசுதான் மெய்யான தேவன். முதல் அடி தொடப்படி தான். பைபிள் வாசிக்கணும்னு ஆசை. பைபிள் வாசிச்சா எங்க அம்மா பைபிளை கிழிச்சிருவாங்க, நெருப்புல தூக்கி போட்டுருவாங்க. நான் எப்படி பைபிள் படிப்பேன் தெரியுமா? நைட்டு பன்னெண்டு மணி ஆச்சுன்னா எல்லாம் தூங்கின உடனே பெட்ஷீட்டை மூடி பைபிள் திறந்து டார்ச் லைட் அடிச்சு தான் நான் பைபிள் படிப்பேன். எனக்கு இது மாதிரி சபைக்கு போகணும், ஆராதிக்கணும் என்ற ஆசை. போய் பாத்ரூமை ஃபேஸ் வாஷ் பண்ணா எங்க அம்மா லாக் பண்ணி விடுவார்கள். அதே மீறி சபைக்கு வெளியே போனா பெரம்பை வைத்து ஆமீன் போட்டு வெளியே வந்தா பெரம்பை எடுத்து ரோடு ரோடா அடிச்சுட்டு வருவாங்க. என் கையெல்லாம் பார்த்தா காயமா இருக்கும், சூடு வைப்பாங்க ஆலயத்துக்கு போனா. அதே மீறி ஆலயத்துக்கு போய் வீட்டுக்கு வந்தா ராத்திரி முழுவதும் வெளியே தான் நிக்கணும். அதுக்கப்புறம் உள்ளர போனா ஒரு அறைக்குள்ள போய் கையை கட்டி ஒரு பாத்திரத்துல வரமிளகா எடுத்து நெருப்பு வைப்பார்கள். அதனுடைய புகையினால சுவாசிக்க முடியாம இருக்கும். அம்மா சொல்லுவாங்க, அடுத்த முறை ஆராதனைக்கு சபைக்கு போன இதே நிலைமை. தேவ கிருபையில சொல்லுகிற, இது வரைக்கும் ஒரு ஆராதனை மிஸ் பண்ண கிடையாது. அம்மா சொன்னாங்க, வருஷம் வருஷம் மாலை போடுவல்ல, இந்த வருஷமும் நீ மாலை போடு. நான் சொன்னேன், என்னை வாழ வைத்தவர் இயேசு, என்னை விடுதலையாக்கினவர் இயேசு. அப்போ இப்படி சொன்ன உடனே எங்க சொந்தக்காரங்கெல்லாம் அழைத்து வந்து, மாமா சித்தப்பா எல்லாரையும் அழைத்து வந்து, அப்போ எனக்கு பதினேழு வயசு, ஷார்ட்ஸ் டிஷர்ட் போட்டிருக்கிறேன். எங்க எங்க அம்மா அந்த மாலை போடுவதற்கு என்ன முயற்சிக்கும் பொழுது அதை தேவ கிருபையில அது தட்டி விட்டு அதை தூக்கி எறிந்த உடனே எல்லாரும் என்னை அடித்து, எங்க அம்மா சொன்னாங்க, நீ இப்படி என்று தெரிந்திருந்தா உன்னை சின்ன வயசுல கொன்றிருப்பேன், ஒன்று செய், மாலை போட்டா வீட்டுல இரு, இல்ல வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்ட்டாங்க. வீட்டை விட்டு வெளியே வரும் பொழுது ஒரு ஷார்ட்ஸும் ஒரு டிஷர்ட்டும், எனக்கு வயசு பதினேழு வயசு. அல்லேலூயா. நான் போய் ரோட்டில் தான் இருக்கிறேன், ஆண்டவரை பார்த்து சொல்றேன், பஸ் ஸ்டாண்டில் தான் தூங்குறேன். அன்னைக்கு சொன்னது ஆண்டவரை இன்னைக்கு சொல்றேன், என் ஜீவன் இருக்கிற வரைக்கும் உமக்காக வாழுவேன். அப்பா அம்மா எல்லாரும் வேண்டாம் என்று தள்ளினாலும் எனக்கு நீங்க தான் வேணும். ஒவ்வொரு நாளும் நான் படுக்கிற படுக்கை railway station, platform, bus stand, தெரு தெருவா படுப்பேன். தெருவில் படுத்த போலீஸ் அடிப்பாங்க. நம்ம நினைக்கிறோம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
பாதுகாப்பு இல்லாம வாழ தொடங்கினோம். எனக்கு ஆசை சபைக்கு போகணுன்ற ஆசை. கிறிஸ்துமஸ் அன்னைக்கு சபைக்கு போனா சபையில இருக்கிறவங்க சொல்றாங்க, பிச்சைக்காரெல்லாம் சபைக்கு வரக்கூடாது, வெளியே போயின்னு துரத்துனாங்க. நான் பிரியாணி சாப்பிடலாம் ரொம்ப நாள் கழிச்சு தட்டை வாங்கினா பிச்சைக்காரனுக்கெல்லாம் பிரியாணி கடைன்னு தட்டை பிடிங்க எனக்கு மிச்சர் பேக்கெட் தந்தாங்க. இருபத்தி எட்டு நாட்கள் எனக்கு சாப்பாடு மிச்சர் பாக்கெட்டு. நான் படுக்கிற படுக்கை சாதாரணமான இடம். நான் தூங்குற இடம் எது தெரியுமா? அந்த மேம்பாலத்துக்கு கீழே நாலு குச்சியை வைத்து சிமெண்ட் பைய கிழிச்சு அங்கதான் நான் படுத்திருப்பேன். என் வேலை என்ன தெரியுமா? காலையில எழுந்த உடனே பப்ளிக் டாய்லெட்டை கிளீன் பண்ணா எனக்கு இருநூறு ரூபாய், செப்டிக் டாய்லெட்டை கழுவுனா எனக்கு நூறு ரூபாய், வீட்டுக்கு வெளியே புல்லெல்லாம் கொத்தி விட்டா எனக்கு ஐம்பது ரூபாய். உங்க முன்னாடி நிற்கிறவன் நான் யார் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் செப்டிக் டாய்லெட்டை கழுவினவன் நான். ஒவ்வொரு நாளும் ஒசூருடைய பப்ளிக் டாய்லெட்டை கிளீன் பண்ணி அதுல வருகிற வருமானத்தை எடுத்து அங்க முகத்தை கழுவி பேக மாட்டிட்டு நேரா போய் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படித்தவன் நான். ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, ஆறு வருடம் ரோட்ல படுத்தவன் நான். ஆறு வருடம் பிச்சைக்காரனை போல அனுபவித்தவன் நான். ஆறு வருடம் பப்ளிக் டாய்லெட்டை கிளீன் பண்ணினவன் நான். ஆறு வருடம் சாப்பாடு இல்லாமல் அலைந்தவன் நான். ஆறு வருடம் உடுக்க உடை இல்லாமல் தெரு தெருவை நடந்தவன் நான். ஆறு வருடம் எல்லாரும் புதிய ஆடைகள் காலேஜ் போகும் பொழுது அனுபவிக்கும் பொழுது நான் மாத்திரம் அந்த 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 துணிகள் இல்லாமல் வேதனைப்படுத்தப்பட்டவன். எல்லாரும் நல்ல சாப்பாடு சாப்பிடும் பொழுது பத்து ரூபாய் கூடை வாங்கி கொண்டு அந்த கூடை காலை மத்தியானம் என்று ரெண்டு வேளை வைத்து சாப்பிடுவேன். ஏன்னா ஒவ்வொரு நேரமும் பசி, ஒவ்வொரு நேரமும் வருத்தம், ஒவ்வொரு நேரமும் தனிமை. தேற்ற யாரும் இல்லை, ஆற்ற யாரும் இல்லை, கூட இருக்க யாரும் இல்லை, கர்த்தர் உன்னோடு இருக்கிற என்று சொல்ல யாரும் இல்லை, எனக்கு ஜெபிக்க யாரும் இல்லை, என்னை நடத்த யாரும் இல்லை, ஒரு ஊழியர்கள் கைப்பிடிக்க யாரும் இல்லை. தன்னந்தனியே விடப்பட்டு ஆறு வருடம் தெருக்கள படுத்திருக்கும் பொழுது எனக்கு ஒரு ஆசை. இன்னைக்கு எல்லாரும் என்ன பிச்சைக்காரன் சொல்றா, ஆனா எனக்கு ஒரு ஆசை, நான் போய் வனாந்தர நேரத்தில் படுத்து வனாந்தர இடத்தில் எழுந்து வனாந்தர இடத்தில் நடந்து முழங்கால் படியிட்டு ஆண்டவரை பார்த்து சொல்லுவ, ஆண்டவரே இன்னைக்கு எல்லாரும் என்ன அநாத பிச்சைக்காரன் சொல்றா, எனக்கு ஒரு ஆசை, எப்படியாகிலும் உன்னதமான தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவனாய் என்னை நீர் மாற்றும். அப்போ அந்த அந்த முழங்கால் படியிட்டு ஆண்டவரை பார்த்து நான் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? உயிர் வாழும் நாட்கள் எல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவே, உயிர் வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி
ஓடி ஓடி உழைத்திடுவே, அழைத்தீரே உம் சேவைக்கு, என்னை அழைத்தீரே உம் சேவைக்கு, அதை நான் மறப்பேனோ, அதை நான் மறப்பேனோ?
அழைத்தீரவும் சேவைக்கு. அப்போ ஆறு வருஷம் என் ஜெபம், ஆண்டவரே எப்படியாவது ஊழியம் செய்யணும் ஆண்டவரே, இருக்கிற வாழ்க்கை ஒரே ஒரு வாழ்க்கை ஆண்டவரே, எனக்காக வாழக்கூடாது, என் குடும்பத்திற்காக வாழக்கூடாது, என் சுயநலமா வாழக்கூடாது, இருக்கிற வாழ்க்கை ஒரே ஒரு வாழ்க்கை, சாதிச்சோம் ஆண்டவரே, பெரிய காரியத்தை செஞ்சோம் ஆண்டவரே, உமக்காக ஏதாகிலும் சாதிக்கும் ஆண்டவரே, எனக்காக வாழ்ந்து செத்துருக்கூடாது, ஏதாகிலும் செய்ய வேண்டும் என்று பெரிய ஆசை. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சேன், நல்ல பிளேஸ்மெண்ட், நல்ல சம்பளம் நிறைந்த ஒரு வேலை. இப்படி வாழ்ந்திருக்கும் என் குடும்பம் என்னை ஏற்றுக்கொண்டது. Production supervisor, production manager, promotion, கை நிறைய சம்பளம். இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் கர்த்தர் அழைத்தார், உன்னை பணத்தை பார்த்து இந்த வேலையில செய்து குடும்பத்தை போஷிக்கிறதுக்காக நான் உன்னை தேடி வரல, நீ எனக்கு தேவை, என் ஊழியத்தை செய்ய. வேலையெல்லாம் தூக்கி போட்டு ஒரு அறைக்குள்ள போய் கதவை அடைத்து சொல்ற, ஆண்டவரே எப்படி பிரசவம் பண்ணணும்னு எனக்கு தெரியல, எப்படி ஆராதிக்கணும் என்று தெரியல, எப்படி ஊழியம் செய்யணும் என்று தெரியல, என்ன ஒரு கிறிஸ்துவ பேக்ரவுண்ட் எனக்கு இல்ல, ஒரு ஊழிய கூட எனக்கு தெரியல. ஆனா நீங்க என்ன ஊழியத்துக்கு அழைக்கிறீங்க ஆண்டவரே, நான் கண்டிப்பா ஊழியம் செய்யறேன். ஆனா நான் யாருன்னு எனக்கு தெரியல ஆண்டவரே, நான் உமக்காக என்ன செய்யணும்? ஒரு கதவை அடைத்து கொண்டு ஜெபிக்க தொடங்கினேன். ஏசப்பாட்ட சொல்றேன், நான் உங்களை பார்க்கிற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன், நான் உங்களை பார்க்கிற வரைக்கும் கதவை திறக்க மாட்டேன், உங்க சத்தத்தை கேட்கிற வரைக்கும் சூரியன், சந்திரன், மரம், செடி, அப்பா, அம்மா, உறவு எதையும் நான் பார்க்க மாட்டேன். நான் பார்த்தா உண்மைதான் பார்க்கணும், கேட்டா உங்க சத்தம் தான் கேட்கணும். சாப்பிடாம அங்கிருந்த தண்ணீர் மட்டும் குடிச்சு ஒரே அறையில இருந்தேன். ஒரு அறையில சாப்பாடு இல்லாம எந்த மனிதனையும் பார்க்காம ஒரு அறையில எவ்வளவு நேரம் இருக்க முடியும்? ஒரு நாள், ஒரு நாள் இருக்க முடியுமா? ஒரு நாள் முழுவதும் காத்திருக்கிற, அழுற, ஜெபிக்கிற இயேசப்பா பார்க்க மாட்டோமா? ஒரு நாள் முடிவுல இயேசு வருவார் என்று எதிர்பார்க்கிற ஆண்டவர் வரல. சொல்றேன், மூணு நாள் இருப்ப ஆண்டவரே. மூணு நாள் அல்லும் பகலும் புசியாமல் எந்த மனிதனை பாராமல் ஜெபம். மூன்றாம் நாள் முடிவுல இயேசு வருவார். ஆண்டவர் வரல. சொல்ற, ஏழு நாள் இருப்பேன். ஏழு நாள் ஜெபம், இயேசு வருவார். இருபத்தி ஒரு நாள் இருப்பேன். இருபத்தி ஒரு நாள் ஜெபம், இயேசு வருவார். நாற்பது நாள் இருப்பேன். நாற்பது நாள் அல்லும் பகலும் உபவாசம், இயேசப்பா வருவாரா? இயேசு வரல. சொன்ன ஆண்டவர் ஐம்பது நாள் இருப்பேன். அறுபது நாள், எழுபது நாள், எண்பது நாள், தொண்ணூறு நாள், தொண்ணூத்தி ஏழு நாள் ஒரே அறையில எந்த மனிதனை பார்க்காம சாப்பிடாம உயிர் இரவும் பகலும் ஜெபம் ஜெபம் என்று தொண்ணூத்தி ஏழு நாள் ஜெபத்தோடு கேட்கிறேன். என் வாழ்க்கையில ஜெபத்துக்கு பதில் இல்லையே, நான் எப்படி ஜெபத்தை கேட்கிறவர் என்று என்னால் பிரசங்கிக்க முடியும்? அப்படி அமைதலாய் இருக்கும் பொழுது தொண்ணூத்தி ஏழாம் நாள் இரவில் பூட்டப்பட்ட அறைக்குள்ள இயேசு வெளிச்சமாய் உலாவ தொடங்கினார். ஒரு சத்தம், என் மகனே, விரும்பினதை என்னிடத்தில் கேள், நான் உனக்கு தருவேன். எனக்கு ஆசை, ஆதி அப்போஸ்தலர் செய்த ஊழியத்தை செய்யணும், முடவன் நடக்கணும், மரித்த பிரேதம் எழும்பணும், வரங்கள் மேல ஆசை. இப்படி வரங்கள் வேணும் என்று சொல்ல போனா ஆவியானவர் ஏற்ற நேரத்தில் உதவி செய்கிறவர். அன்னைக்குதான் ஆவியானவர் முழுமையாய் அனுபவித்தேன். நான் பேசுகிற சத்தத்தை தடை செய்து ஆவியானவர் சொல்றாரு, வரங்களை கேட்காத, ஆத்துமாக்களை கேளு. போ. அந்த சத்தத்தை, அந்த வெளிச்சத்தை பார்த்து நான் சொல்றேன், ஆண்டவரே, நான் ஒரு நாள் மரிப்பது உண்மை. ஒரு நாள் நீ நியாயாதிபதியா இருக்கும்போது நான் நியாயம் தீர்க்கப்படுவது உண்மை. உமக்கு முன்னாடி நான் வருவதும் உண்மை. அன்னைக்கு நான் வெறுமையாய் வரக்கூடாது. நான் சொல்றேன், எனக்கு பணம், பேரு, புகழ், உயர்வு, சொத்து, சுகம், பெரிய பெரிய பலிப்பீடம், மைக்கு, ஸ்டேஜ், பெரிய காரு, பெரிய பங்களா, நல்ல வேல் செட், இதெல்லாம் எனக்கு வேண்டாம் ஆண்டவரே. நான் சாவதற்கு முன்பதாக எனக்கு தேவை ஒரு கோடி ஆத்துமாக்கள் எனக்கு வேணும் ஆண்டவரே. ஒரு கோடி ஆத்துமாக்கள் எனக்கு வேணும் ஆண்டவரே. நரகத்துக்கு போகிற, பாதாளத்துக்கு போகிற, கட்டப்பட்டிருக்கிற, வேதனைப்படுகிற, இயேசுவை அறியாத ஒரு கோடி ஜனங்கள் எனக்கு வேணும். அன்றைக்கு கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார். இப்போ நான் உன்னோடு கூட இருப்பேன். நீ கால் மிதிக்காத தேசம் இருக்காது, உன் நாமத்தை உச்சரிக்காத நாவுகள் இருக்காது, நான் உன்னை தேசத்தில் பயன்படுத்துவேன் என்று சொல்லி அன்றைக்கு ஆசீர்வதித்தவர் இன்றைக்கு வரைக்கும் கிருபையாய் கர்த்தர் உயர்த்தி கொண்டு ஆசீர்வாதமாய் மாற்றி தேசங்கள் நடுவில் உயர்த்துகிறதை பார்க்கிறேன். நான் உயர்த்தினது என்று சொன்னா அன்னைக்கு சாப்பாடு இல்லாம இருந்த இன்னைக்கு சாப்பிடுறேன், அன்னைக்கு தெருவுல இருந்த இன்னைக்கு நல்ல இடத்துல என்று சொன்னதை நான் ஆசீர்வாதம் என்று சொல்லல. அன்னைக்கு பாவத்துக்காக விரைந்தோடின இந்த கால்கள் இன்னைக்கு சுவிசேஷத்திற்காய் ஓடுகிறதை கண்டு சொல்றேன், கர்த்தர் என்னை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். அன்னைக்கு பாவத்தை அனுபவித்த இந்த வாயி இன்னைக்கு இயேசுவே ஆண்டவர் என்று பிரசங்கிக்க வைக்கிறாரு. இதை நான் ஆசீர்வாதம் என்று கதறுகிறேன். கர்த்தர் என்னையும் ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார், அவருக்கு மகிமையாய் வைத்திருக்கிறார். இப்ப நான் சொல்றேன், என்னையும் கர்த்தர் உயர்த்தினது உண்மை என்றார், என்னையும் கர்த்தர் வாழ வைத்தது உண்மை என்றார், எனக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை தந்து இன்னைக்கு தேவன் எதிர்காலத்தை வெளிச்சமாய் மாற்றினது உண்மை என்றார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களையும் இன்றைக்கு அதே தேவன் உயர்த்த போகிறார். எல்லா தேவ